வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். ஆமாங்க, நம்ம உட்காந்துருக்கிறது ஃப்ளைட்டில் தான். ஃப்ளைட்டில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் ஃப்ளைட் விங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த விங்ஸில் என்னடா ஸ்பெஷல்னு நீங்கள் கேட்பீங்க. நிறையவே ஸ்பெஷல் இந்த வீடியோவில் இருக்குங்க. ஆக்சுவலாக ஒரு ஃப்ளைட்டு பறக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இந்த ஃப்ளைட்டில் இருக்க விங்ஸு. அந்த விங்ஸ்லேயும் ஒரு இம்பார்ட்டண்டான பார்ட் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். அது பேர் வந்து flap. இந்த flap தான் ஃப்ளைட்டை வந்து டிபார்ச் ஆகிறப்ப மேலே தூக்குறதுக்கும் இறங்குறப்ப கீழே இறங்குறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
Cabin crew ten minutes to arrival.
இதோட ஃபுல் கண்ட்ரோலும் அஃப்கோர்ஸ் நம்ம பைலட் கையில் தான் இருக்குது. அதில் இருக்க டைனி டைனி பார்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்க வித்தியாசமாக இருக்கும். நான் ஜூம் பண்ணி வேறு உங்களுக்கு காமிக்கிறேன். அது பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபங்க்ஷன் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்குன்னு பாருங்கள். ஃப்ளைட் வந்து பொதுவாக மேலே பறக்கிறப்ப ஒரே ஈவனாக தான் இருக்கும் விங்ஸு. இப்போ வந்து நம்ம ஆல்மோஸ்ட் லேண்டிங் ஆக போகிறோம். அதனால் அந்த லேண்டிங்க்கு ஹைட்டை கம்மி பண்ணுறதுக்கு எவ்வளோ தான் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு இந்த flap எவ்வளோ தான் சேஞ்ச் ஆகுதுன்றது தெரியும். இந்த ஃப்ளாப்பில் வந்து ஒரு சின்ன டைனி பார்ட்டு ஏதாச்சும் மிஸ்டேக் ஆனாலுமே சங்கு உறுதி. பாருங்கள், இப்போ வந்து ஏதோ புகை வர மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம க்ளவுடில் கீழே இறங்குறதுனால அந்த மிஸ்ட்டு கொஞ்சம் இதாகிற மாதிரி தெரியுது. இதே மாதிரி இன்னும் கீழே இறங்க இறங்க இந்த ஃப்ளாப்போட ஃபங்க்ஷனை பாருங்கள், எவ்வளோ தான் மாறுதுன்னு பாருங்கள். இன்னும் அப்படியே ஃபுல்லாக ஓப்பன் ஆயிரும் லேண்டிங் ஆகிறப்ப. ஏன்னா இது வழியாக ஏர் போய் அந்த ஏர் வந்து நம்மளை டவுன்வர்ட்ஸாக கீழே தள்ளிட்டு போகும். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு தௌசண்ட் ஃபீட் இதில் ஃப்ளை பண்ணிகிட்டு இருப்போம். இன்னும் நல்லா கீழே இறங்கிட்டே இருக்க இருக்க ஃப்ளாப்போட ஆங்கிள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ரொம்ப கீழே இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த விங்ஸே ஏதோ உடஞ்சி விழுந்த மாதிரி அங்கங்கே பிச்சு போட்ட மாதிரி அப்படி மாறிடும். வீடியோவில் கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த வீடியோவை ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஃப்ளைட்டில் போனவங்களே பார்த்துருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா ஃப்ளைட்டில் எல்லாரும் நினைக்கிறது பார்த்தீங்கன்னா விங்ஸுன்றது இப்படி இருக்கும், அது அப்படியே பறக்கிறப்ப அப்படியே நார்மலாக தான் இருக்குன்றது தான் எல்லாரோட நினப்புமே. நானுமே அப்படி தான் நினச்சேன் முதல்ல. அப்புறம் தான் நான் யதார்த்தமாக இப்படி விண்டோ சீட்டில் உட்காந்துருக்கிறதுனால ரெண்டு மூணு தடவை இதே மாதிரி ஃப்ளை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி பார்த்ததுனால தான் எனக்கே ஒரு ஐடியா கிடச்சி. சரி, நம்ம மட்டும் பார்த்ததை எல்லாரும் பார்க்கணும் தான் இந்த வீடியோவோட நோக்கமே. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் நம்ம சேனல் வீடியோவை கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கே கிடைக்குன்றது கண்டிப்பாக நான் நம்புகிறேன்.
இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பார்க்கவே ரோபோட் ஹேண்ட் மாதிரி இருக்கா? இப்போ வந்து நம்ம சேஃபாக லேண்ட் ஆயிடுச்சு. இத்தாலி மிலனில் லேண்ட் ஆகிட்டோம். இப்படி தான் லேண்ட் ஆகிட்டு இப்போ இனிமேல் வந்து இதை வந்து கொஞ்ச நேரத்தில் ஈவன் ஆக்கிடுவாங்க விங்ஸை. எப்பயும் போல் நீங்கள் பார்க்குற மாதிரி நார்மலாக ஆயிரும். இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம ஷிப் கார்த்திக் சேனலில் இருக்குது, வந்து பாருங்கள். ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.